Praise Lord friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வேத வாக்கியத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. வேத வசனங்கள் முக்கியமாக இந்த நாளிலே அஹ், ஓய்வு நாளாக இருப்பதனால அநேகர் ஆலயத்துக்கு போக முடியாமல் இருப்பீர்கள், அநேகர் வியாதியில இருப்பீர்கள், அநேகர் வீடுகளில அஹ், சண்டைகள், குழப்பங்கள், சமாதானம் இல்லாத நிலைமைகள், ஆலயத்துக்கு போக பிடிக்கல, வெறுப்பா இருக்குதுன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்கனாக்கா கர்த்தர் உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டு ஆண்டவர்கிட்ட எல்லா உதவியும் வாங்கிட்டு, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்குள்ள ஒரு சுகத்தை கொடுங்க, எங்களுக்குள்ள ஒரு ஹீலிங்கை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அஹ் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். குணமாக்குகிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். சோ இந்த நாளில நீங்க வியாதியோடு படுக்கையில படுத்து கொண்டு இருக்கிறீங்கனாக்கா, ஆலயத்துக்கு போக முடியலன்னு சொல்லி நீங்க படுத்து கொண்டு இருக்கிறீங்கனாக்கா, ஒருவேளை ஆஹ் ரொம்ப துக்கத்துல இருக்கிறீங்க, உங்க ரிப்போர்ட்டை, மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்து துக்கத்துல இருக்கிறீங்கனாக்கா, ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் வழிகளை பார்த்து நான் அவர்களை குணமாக்குவேன்றார். விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா கர்த்தர் சுகத்தை கொடுக்க முடியும். அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி, ஆமென், அவர்களை நடத்தி ஆண்டவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், வியாதி மட்டும் இல்ல, ஒருவேளை வீட்டுக்குள்ள பயங்கரமான சமாதானம் இல்லாத சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, சண்டையா இருக்குது, குடியினால பிரச்சனையா இருக்குது, பிள்ளைகள்னால பிரச்சனையா இருக்குது, ஆலயத்துக்கு போக பிடிக்கல அப்படின்ட்டு யாராவது சொல்றீங்கன்னாக்கா கர்த்தர் உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கு அவர்களிலே அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் நான் ஆறுதல் அளிக்கிற தேவனா இருக்கிறார். குணப்படுத்துவாரு, நம்மளை குணமாக்குகிற தேவனா இருக்கிறாரு, நம்மளை நடத்தி கொண்டு போகிற தேவனா இருக்கிறாரு, நம்மள நம்மள ந-, நம்மளுடைய தேவைகளில அவர் ஆறுதல் அளிக்கிற தேவனா இருக்கிறார். சோ இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு இருக்கும் போது எதையும் யோசிக்காம ஆறுதலோடு இந்த வசனத்தை நல்லா படிச்சுட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒரு சமாதானத்தை கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஒரு சுகத்தை கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஒரு பலத்தை கேளுங்க. ஆண்டவரே நடமாடும்படியாக பேசும்படியாக எனக்கு சுகத்தை கட்டளையிடுங்க என்று சொல்லுங்க. கண்களை மூடி விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நேரத்துல ஆண்டவரே இந்த ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அநேகர் ஆண்டவரே ஆலயத்துக்கு போக முடியாமல் இருப்பார்கள் இயேசு சுவாமி. ஆண்டவரே அவங்க மனசுல என்ன கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது எங்களுக்கு தெரியாது. ஆண்டவரே என்ன வியாதிகள்ல அவங்க படுத்து கிடக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. பரலோக பிதாவே, நீ சொன்ன வார்த்தையே நான் அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க இயேசு சுவாமி. இந்த நேரத்துல இந்த சுகமடையும் ஆண்டவரே அப்பா, அந்த சுகம் அவங்களுக்குள்ள இறங்க விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குணமாக்குங்க, எந்த வியாதியா இருந்தாலும் அப்பா அவளை தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. இந்த நேரத்துல உங்களுடைய தெய்வ தூதர்கள் அங்க சேவை செய்யட்டும் ஆண்டவரே. அதே மாதிரி ஆண்டவரே இயேசு சுவாமி, வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும், குடியினால குடும்பம் பிரிஞ்சு கிடக்குது, பண கஷ்டத்தினால கடன்னால குடும்பங்கள் பிரிஞ்சு கிடக்குதுனாக்கா ஏசப்பா நீர் இறங்கி எப்படியாவது இயேசு சுவாமி அவளை நீ நடத்தி ஆண்டவரே இயேசு சுவாமி ஆறுதல் அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அவங்கள காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, அவங்கள ஒன்னா சேர்த்து வைங்க இயேசு சுவாமி. குடும்பங்களை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆலயத்துக்கு போக முடியாமல் கஷ்டப்படுகிற முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் ஆண்டவரே, கடன் பிரச்சனையிலையும் எனக்கு பிடிக்கல ஆலயத்துக்கு போகன்னு சொல்றகிறவர்களை இந்த ஒரு ஜெபம் ஆண்டவரே அவங்கள சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்களை ஆண்டவரே அவங்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் வழி நடத்துகிற தேவன் என்பதை புரிந்து கொள்ளட்டும் இயேசு சுவாமி. அது மட்டும் இல்லாமல் இயேசப்பா ஆண்டவரே, நீர் ஒருவர் மட்டுமே காரியங்களை மாற்றி போட முடியும், நீர் ஒருவர் மட்டுமே சுகத்தை தர முடியும், நீர் ஒருவர் மட்டுமே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை இந்த நிமிஷம் அங்க உணரட்டும் ஆண்டவரே. இயேசுவை நோக்கி பார்க்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே சுகத்தை கட்டளையிடுவீராக. தூர தேசங்களிலே தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பங்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா நீங்க கூட இருந்து வழி நடத்துங்க. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே தனிமையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் ஆண்டவரே சோர்விலும் இருக்கிறாங்களோ தூக்கி எழுப்பி விடுங்க இயேசு சுவாமி. இந்த வசனம் அவங்களை ஆறுதல் படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவளை தூக்கி எழுப்பி விடுங்க. அதே மாதிரி ஆண்டவரே உமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களுக்காக மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த துன்பத்திலும் கஷ்டத்திலும் அவங்க இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே அவங்களை தூக்கி எழு எழுப்பி விட்டு ஆண்டவரே அவங்களுக்கு நீர் ஆறுதலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபம் ஐயா ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால ஒரு ஆறுதலின் ஜெபமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு போய் ஆண்டவரை கடந்து செல்ல உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த கரங்களிலே எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் ஐயா, தாழ்த்துகிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அற்புதங்களை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே உங்களுடைய கரமைகளை தாங்கட்டும், ஒரு ஒருத்தரையும் தாங்கட்டும் ஆண்டவரே. சபைகளிலெல்லாம் ஆண்டவரே உங்களுடைய பாதுகாப்பு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த வசனத்தை நீங்க படித்து நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற தேவனா இருக்கிறார். God bless you. Happy Sunday.